வணக்கம் friends, group 2 exam group 2 2A தேர்வு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்குறோம். ஸோ அதாவது என்ன முக்கியமான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 குரூப் 2A தேர்ச்சி வந்து பெற்றவர்களிடம் இரண்டாம் கட்ட மூலம் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு 29/8/2025 நாளன்று நடைபெற உள்ளது. ஸோ இது குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் கூறியுள்ளதாவது, ஒருங்கிணைந்த குடிமைப்பணி 2 தொகுதி 2 மற்றும் 2A பணிகள் அறிவிக்கை எண் 8/2024 நாள் 20/6/2024 மற்றும் அதன் பிற்சேர்க்கையில் தேர்வர்கள் பெற்ற மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் தேர்வாணையம் இணையதளத்தில் வெளியாகிருக்கு. ஸோ ஆகஸ்ட் 29ஆம் தேதி அன்று கலந்தாய்வு. மேற்குறிப்பிட்டுள்ள அறிக்கையின்படி அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு 29/8/2025 நாளன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் 3 தேர்வர்களை சாலை பிரைவேட் பேருந்து நிலையம் மற்றும் கோட்டை ரயில் நிலையம் அருகில் சென்னை 6003, சாரி 003இல் உள்ள தேர்வாணையத்தில் அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. ஸோ மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட தேர்வர்கள் பட்டியல் தேர்வாணையத்தில் இணையத்தில் வந்து வெளியாகிருக்கு. அதாவது www.tnpsc.gov. என்ற இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. கூடுதல் விவரங்களுக்கு மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கான நாள், நேரம் மற்றும் இதர விவரங்கள் அடங்கிய அழைப்பாணையில் உள்ள தேர்வாணையம் இணையதளமாக www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்படும் தேர்வர்கள் அதற்கான விவரங்கள் குறுஞ்செய்தி, எஸ்எம்எஸ் மற்றும் மின்னஞ்சல், இமெயில் மூலம் மட்டுமே தெரிவிக்கப்படும். மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வின் அழைக்கப்ப தனியாக அஞ்சல் மூலம் அனுப்பப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மறுவாய்ப்பு கிடைக்காது. சான்றிதழ் சரிபார்ப்பு அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்ட அதிகப்படி தெரிவுபடுத்துவராக என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தேர்வாணையத்தின் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வின் குறிப்பிடப்பட்ட நாள் மற்றும் நேரம் கலந்தாய்வுகள் தவறினால் அவர்களுக்கு மறு வாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது எனவும் டிஎன்பிஎஸ்சி செயலாளர் கோபால சுந்தர்ராஜ் தெரிவித்திருக்காரு. ஸோ கலந்தாய்வுக்கு எல்லாருமே போயிடுங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு மெசேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது சாரி எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க, இமெயில் அனுப்புவாங்க. ஸோ இதுக்கான லெட்டரை வந்து அனுப்ப மாட்டாங்கன்றது தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.